அனைவருக்கும் வணக்கம். ஐயனார் துணை பிரமு கார்த்திகை வந்து போலீஸ்கிட்ட, சார் என் அம்மா அப்பா சொல்கிறது எல்லாமே பொய், ஏன்னா எங்கிட்ட சேர மாமா அப்படி நடந்துக்கவே இல்லை, உண்மையிலே சேர மாமா மாதிரி ஒருத்தரை பார்க்கவே முடியாதுன்றாங்க. அந்த அளவுக்கு நல்லவங்க சார். ஆனால் என்னுடைய அம்மா தான் என்னை இந்த மாதிரி எல்லாம் சொல்லி என்னை வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்கன்றாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி சேர மாமா அப்படிப்பட்டவங்க இல்லை, எங்கிட்ட அவங்க தப்பாகவும் நடந்துக்கல சார்ன்றாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க, என்கிட்ட எந்த ஒரு தப்பான நோக்கத்துலையும் அவங்க பார்க்கல அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. உடனே வந்து ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க அம்மா, நீ சைலண்டாக இருமா, தேவையில்லாத இது மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, என்றைக்குமா சேர மாமா என்கிட்ட இப்படி தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்துருக்கு சார், என்றைக்குமே அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க சார், என் அம்மா தான் வந்து அந்த குடும்பம் ஆகாதுன்றதுக்காக இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பண்ணுவாங்கன்றாங்க. ஏமா உங்களுடைய குடும்ப விவகாரத்தை நீங்கள் பார்த்து இது பண்ணிக்க மாட்டீங்களாம்மா, அதை வச்சுட்டு சென்டரில் எங்ககிட்டலாம் வந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய வேலையை ஒழுங்காக செய்ய விட மாட்டீங்கன்ட்டு நாலு பேருமே ரிலீஸ் பண்ணுறாங்க. கார்த்திகாவுடைய அம்மா கோவப்பட்டு கார்த்திகா கிட்ட பயங்கர சண்டை போடுறாங்க. பெத்த அம்மா அப்பாவே இது மாதிரி பண்ணிட்டேடி அப்படின்ற மாதிரி தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.